தளிர்மதியன் வணக்கம் வணக்கம் ஐயா இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல நீங்க என்ன கதாபாத்திரத்தை பத்தி பேச போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அதுலயும் உங்க வாழ்க்கையை நினைச்சு பேச போறீங்களா இல்ல இலக்கிய கதாபாத்திரத்தை இலக்கிய கதாபாத்திரமாவே நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு தளிர்மதியன் வந்திருக்கீங்க என்ன தலைப்பு கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல தளிர்மதியன் பேச தயாரா இருக்கிறாரு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க சிறப்பா பேசுங்க வாழ்த்துக்கள் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அருகிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே இதற்கொரு நல்ல உதாரணமாக வாழ்ந்தவர் கண்ணப்பனார் என்று சொல்லி சான்றோர் பெருமக்களுக்கும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் தளிர்மதியனின் அன்பு ததம்பும் வணக்கங்கள் கண்ணப்பரின் கதை அனைவரும் அறிந்தது நான் இங்கு கதை சொல்ல வரவில்லை அவரின் புகழ் பாடவே வந்துள்ளேன் வேத ஆகம விதிப்படி விரதமிருந்து பூஜை செய்த சிவகோச்சரியருக்கே காட்சி தராத காலத்தினாதர் மாமிசத்தை படையலிட்டு அதன் வழிபட்ட கண்ணப்பருக்கு காட்சி தந்தாரே எதனால் அவரின் அன்பு கலந்த உச்சம் தொட்ட பக்தியால்

காலத்தாதரின் கண்களில் வழிந்த உதிரத்தை காணத்தாலாத கண்ணப்பருக்கு தன் கண்களை பெயர்தெடுத்து பொருத்தியதால் பெருக்கெடுத்து பெருங்குருதி ஓடுவது ஒரு பொருட்டாக தெரியவில்லையே அதனால் ஏற்பட்ட நனத்தையும் தாண்டி ஒரு பெண்ணுக்கு மறுபிறவி என்று சொல்லப்படும் பிரசவத்தின் வழியிலும் தான் பெற்றடுத்த பிள்ளையின் புதுமுகத்தை கண்டதும் பேரானந்தம் அடையும் ஒரு தாயை போல் அல்லவா கண்ணப்பர் ஆனந்தம் அடைந்தார் கோயிலுக்குள் சென்று கடவுள் முன் நின்று நூறு ரூபாய் செருப்பை முன்னூறு முறை பார்த்து கொண்டே கும்பிடும் நம்பக்தி எங்கே இப்புற உலகை காண இயலாமல் கற்பனை உலகிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தானத்தில் சிறந்ததாம் கண்தானம் என்னும் உடல் உறுப்பு தானத்தை நமக்கெல்லாம் அறிமுகம் செய்து இறைவனுக்கே கண் தந்து நமக்கெல்லாம் முன்னத்தியராக இருந்த கண்ணப்பரின் பக்தி எங்கே பிறருக்கு உதவி செய்வதே உண்மையான பூஜை என்கிறார் வாரியார் சுவாமிகள் பதினெட்டு புராணங்களில் வியாச பகவான் இரண்டு தான் வலியுறுத்தி சொல்கிறார் பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம் அதாவது பிறருக்கு உதவி செய்வதே புண்ணியம் என்கிறார் மக்களுக்கு செய்யும் தொண்டே மகேசனுக்கு செய்யும் தொண்டு என்கிறார் திருமூலர் ஆம் முகத்தில் இறைவனை காண்போம் சரி விஷயத்திற்கு வருவோம் நடந்த பழஞ்செருப்பு ஈசனின் பட்டது அதில் பாருங்கள் அக்பர் ஒருமுறை தனது அவையில் அமைச்சர்கள் முன்னிலையில் நேற்று நள்ளிரவு நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது என் நெஞ்சில் ஒருவன் எட்டி உதைத்து விட்டான் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என கேட்டார் அனைவரும் அதிர்ந்து போனார்கள்

பெருமிதத்தோடு ஏனென்றால் நேற்று இரவு தூக்கத்தில் உதைத்தது அக்பரின் குழந்தைதான் என்பதை வீர்பால் உணர்ந்திருந்தார் குழந்தை தந்தையின் மார்பில் உதைப்பது எவ்வளவு சுகம் என்று தந்தைகளுக்கு தான் தெரியும் அப்படி கண்ணப்பர் தன் தேங்க செருப்பணிந்த காலால் ஈசனின் நெற்றிகள் மிதித்த போது ஒரு தந்தையின் பரிவோடு ஏற்று மகிழ்ந்தார் காலத்தினாதர் ஆம் ஈசனின் நெற்றியில் பட்டது எச்சில் நீர் கங்கை நீர் போல் அபிஷேகமாயிற்று தின்ற பன்றி மாமிஷம் வேடன் மிக உயர்ந்த பக்தனானான் இது அனைத்தும் அன்பினாலேயே நடந்தது அன்பு எதைத்தான் சாதிக்காது அன்பின் வழி அது உயிர்நிலை இதுதானே வல்லுவம் சொல்லும் வாழ்வியல் முறை நன்றி வணக்கம் ஒரு அற்புதமான உரையை தம்பி தளிர்மதியன் இந்த மன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார் அன்பின் வழியது உயிர்நிலை என்று வள்ளுவர் பதிவு செய்திருக்கிறார் எப்போ நாம் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டபோது எப்போதெல்லாம் அன்பின் வழியில் நடக்கிறையோ அப்போதெல்லாம் நீ உயிரோடு இருக்கிற அப்படின்னு வள்ளுவர் பதிவு செய்ததை அண்ணப்பநாயனரின் வரலாற்றோடு இணைத்து பதிவு செய்த தளிர்மதியனுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்க போகிறாங்க அப்படின்னு கேட்க ஆவலோடு காத்திருக்கிறோம் முதல்ல மணிகண்டன் அவர்கள் நல்லா பேசுறதுங்கிறது ஒன்று மிக நல்லா பேசுறதுங்கிறது ஒன்று பாவி இவ்வளோ நல்லா பேசுவியா அப்படிங்கிறது ஒன்று நல்ல ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம் கண்ணப்பருடைய கதை நீ சொல்ல ஒரு வரி சொல்லுவாங்க கண்ணப்பனை பத்தி புளியீற்று ஆ போல அப்படின்னா என்னன்னா சேர்க்கிறார் சொல்றார் கன்று போட்ட பசுவின் நிலையை அடைந்த போது ஒரு தாய்மை நிலையை அடைந்த போது தான் அவனுக்கு கண்ணை கொடுக்க முடிஞ்சது அதில் நிறைய ஒவ்வொருத்தர் விளக்கம் சொல்லுவாங்க இந்த கண்ணை வாங்கிட்டார் ஏன் இதுன்னா இது உமாதேவியர் கண்ணு அதனால் தாய் சோதிக்காமையே தடுத்தாட் கொண்டுட்டார் நிறைய சொல்லலாம் ஆனால் ஒரு ஒரு பெரிய பெரிய அமுதசிரபி டப்பாவை பற்றி நம்ம பேசுவோம் அட்சைய பாத்திரம் பற்றி பேசுவோம் பெருங்காய டப்பாவை பற்றி ஒரு பேசுகிறது இல்லை பெருங்காய டப்பா இல்லைன்னா சமையலே இல்லை பெருங்காயடப்பா மாதிரி தான் கண்ணப்பர் அதோடைய பெருமையை இன்னைக்கு அச்சைய பாத்திரம் மாதிரி அமுதசுரபி மாதிரி காமதேனுவை மாதிரி பேசினடா நீ ஒரு பெரிய கைத்தட்டு அதாவது அதில் கொண்டு வந்து முதல் கண்தானம் செய்த அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்ணு கொடுக்குற விஷயம் இதுக்கு மேலே கண்ணப்பருடைய சரித்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சிவகோசரியார் ஆகமம் எளிய விஷயம் அன்பு படைத்தல் இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு கடம்ப மலர் மாதிரி சிவபெருமானுக்கு போட்டுட்ட கேட்டு சிலிர்த்து ஆனால் இன்னைக்கு மெய் மறந்து போயிட்டு வாழ்த்து வாழ்த்து ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணனுக்கு நன்றி தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் உன்னுடைய இந்த பேச்சால் மறுபடியும் ஒரு உண்மை நிரூபணம் இருக்கிறது என்னன்னா தளிர் மதியன் என்ற பெயர் வந்து காகிதத்துக்கு ஆனால் உண்மையில் நீ முழு மதியன் ஒருவேளை அந்த சிவபெருமானுடைய அந்த மௌலி என்று சொல்லக்கூடிய அந்த கிரீடமாக இருக்கக்கூடிய அந்த பிறை அதை உன் பெயரில் வைத்திருக்கிறதாலேயோ என்னவோ கண்ணப்ப நாயனார் பற்றி அவ்வளவு அழகாக கச்சிதமாக கற்பனை நயத்தோட சொல் வளத்தோடு நீ பேசிய விதம் அற்புதம் ஈடு இணையே இல்லை அப்படிப்பட்ட ஒரு பேச்சு நிறைய விஷயங்களுக்காக உன்னை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன் எழுதி வைச்சிருக்கிறேன் நீ நினச்சிருந்தால் கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றை சொல்வதற்கே ஒரு ரெண்டு ரெண்டு நிமிடங்கள் எடுத்துருக்கலாம் ஆனால் அப்படி செய்யாமல் அதை சுருக்கமாக பதிவு செய்துவிட்டு இந்த கதையிலிருந்து நாம் என்ன பாடம் கற்றுக்கொண்டோம் கண்ணப்ப நாயனார் வரலாறு நம்மை போன்ற பக்தர்களுக்கு என்ன செய்தியை சொல்கிறது என்பதை ரொம்ப அழகாக நீ சொன்ன அந்த அன்பினுடைய உச்ச நிலை ஒரு பிச்ச நிலை அது அதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு அன்பு நிலை தாய்மையின் உச்சம் என்னவெல்லாமோ சொல்லலாம் அதெல்லாம் வந்து அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை அந்த மாதிரி ஒரு கண்மூடித்தனமான ஒரு தெய்வ பக்தி அன்பு இருந்தாலே ஒழிய கண்ணப்ப நாயனார் போல யாராலையுமே ஆக முடியாது அதை உன்னுடைய சாரமாக செய்தியாக நீ சொல்லியது ரொம்ப அற்புதம் அப்புறம் ஒரு தனித்தன்மையோட இறைவனுக்கு வந்து கண்ணில்லையே என்று தன்னுடைய கண்ணை வந்து அம்பால நோண்டி எடுத்து சிவபெருமானுக்கு அவர் வைத்ததுனால ஒரு மாற்றுத்திறனாளிக்கு உதவ வேண்டும் கண்தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நவீன கருத்தை நீ சேர்த்து வழங்கிய விதம் ரொம்ப பிடித்திருந்தது மொழி என்றாலும் அதற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும் இந்த கதையோடு அது சம்பந்தப்பட்டது புரியாத மொழி என்றாலும் நான் கத்துக்க மாட்டேன் என்று இல்லாமல் வேதவியாசருடைய ஒரு கோட்பாட்டை அது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதுல நல்ல கருத்து இருக்கா என்னுடைய தலைப்புக்கு அது பொருத்தமாக இருக்கா என்று கொஞ்சம் வருந்தி அதை மெனக்கிட்டு நீ செய்ததுனால அது உன்னுடைய ஒரு தனித்தன்மையாக இன்றைக்கு மிளிர்ந்தது அதனால ரொம்ப ரசித்தேன் உனக்கு வந்து உயர்ந்த மதிப்பெண் கொடுக்காவிட்டால் சிறப்பான அங்கீகாரம் கொடுக்காவிட்டால் என்னை பார்த்து சிவபெருமான் நெற்றிக் கண்ணை திறந்து விடுவார் வாழ்த்துக்கள் நடுவர்களுக்கு அன்பான நன்றிகள் கண்ணப்ப நாயனாரினுடைய அற்புதமான இந்த வரலாற்றை அழகாக பேசி இருக்கிற தளிர்மதியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் தொடர்ந்து இன்னும் இன்னும் சிறப்பாக பேச தளிர்மதியினால் முடியும் அதை அடுத்தடுத்த சுற்றுகளை நாம் பார்க்க இருக்கிறோம் வாழ்த்துக்கள்